உடம்புக்குள்ளேயே தங்குச்சுன்னா, மலத்துல கூட போல அப்படின்னா
சரி.
எல்லாமே காரமாகும். காரம் ரொம்ப ஜாஸ்தியாகும்.
ஓ சரி சரி.
சரி, நீர் போகல அப்படின்னா நீர் வந்து ஆவியாயிடுச்சு, நல்ல சூடு, நீரெல்லாம் ஆவியாயிடுச்சு.
ம் ம்
அப்ப அதுல இருந்து உப்பு வந்து உள்ள செட்டில் ஆயிடும்.
ம்.
உப்பினுடைய கடைசி நிலை என்ன?
இது சுண்ணம் நீங்க.
அப்ப சிறுநீர் உள்ள தங்கினாலும் கடைசியில சுண்ணாம்பு உருவாகும், அதாவது கல்லு, அந்த கல்லு தான் உருவாகும்.
சுண்ணாம்பு. ஓ சரி சரி. கால்சியம் கல்லு. Okay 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 sir. ம் ம்
சரி, மலம் உள்ளுக்குள்ள தங்குது, கல் உற்பத்தி ஆகுதுன்னா மலம் தங்குனா
ம். அதுவும் இதே மாதிரி சுண்ணமாதமாவோ கல்.
அது சுண்ணமா தான் மாறும். அதாவது கால்சியம் ஸ்டோன்ஸ் உருவாகும், கிளால் பேடர்ல உருவாகுது இல்ல.
ஓகே.
விந்து விந்து உள்ளதுங்கனால அப்படிதான்.
விந்து தங்கும் சாமி வாய்ப்பு.
ஆமா, விந்து உள்ளே தங்கும். விந்து தங்குறது வேற, அதை வந்து வாசியா மாத்துறது வேற.
ஆ.
வெறுமனே தங்கிட்டே இருந்து கட்டியா மாறுச்சுன்னா அதுக்கு டெஸ்டஸ் கேன்சர்னு ஒரு பேர் இருக்கு.
ஓ. ம் ம்.
விந்தே சுண்ணாம்பு தானே,
ஆமா சாமி, அது பியூர் அது அது தெரியுது.
காரம், அது நம்ம சுவை காரம், அது சுண்ணாம்பு.
காரம். ம் ம் ம்.
அப்ப அது உள்ளே தங்கிடுச்சு, சூட்ல என்ன ஆயிடுச்சு, கல்லாயிடும்.
கல்லாயிடும். ஓகே. ம்
அது அது கல் ஆயிடுச்சுன்னா அங்க tastesCancer வரும்.
ம் ம்
அதுவும் கல்லு தான். காரத்தன்மை அப்ப ஜாஸ்தி ஆயிட்டே இருக்கும் உடம்புல.
ம்
அதனால ஒண்ணு இன்னொன்னு மாத்துறதுக்கு உப்பு வேணும்.
ம் ம்
விந்து உள்ளே தங்கிட்டே விந்து தக்க வைக்கிறது மட்டும் யோகம் கிடையாது.
ம்
வைத்தியர்கள் வந்து விந்து கட்டுற சாக்கா சரி சரி சாப்பிட்டா கேன்சர் தான் வரும் கடைசியில.
ம்
அதை உடஞ்சு வெளியில போகாத, அதாவது கட்டக்கூடிய பொருளை சாப்பிடணும்.
ம்
அது வந்து அதை சிதையாம நிறுத்தும்.
ம்
சிதையாம நிறுத்துறத அன்னன்னைக்கு வாசியா ஊதி மேல மாத்திரணும். இல்லாட்டி தவம் தொடர்ந்து பண்ணணும்.
ம்
பிரம்மச்சரியத்துல தவம் பண்ணணும். அப்ப அது வந்து சாலிட் ஃபார்முக்கு அது போகாது, அதாவது உருகி வெளியில ஓடாது.
ம் ம்.
பாயாசத்துல தண்ணி கலந்தா என்ன ஆகும்?
பாயம்.
ரசமாயிடும், ஓடிடும்ல.
ஆ, ஓடிடும். ஓகே. ம்
இந்த விந்த கட்டுற சரக்குகள் என்ன பண்ணும், இந்த ரசமா இருக்கக்கூடிய விந்த சீக்கிரம் ஓடிடும் சிறுநீர்ல கழிஞ்சு.
ம் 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 ம்
அதை தடுத்து பாயாசம் மாதிரி அதை மாத்தும், கல்ல மாத்தாது.
ம்
இது இந்த பாயாசம் மாதிரி கூழ்ம மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்லயே வந்து வாசியோ தவமோ தியானமோ ஏதோ பண்ணி அதை மேல ஏத்திடுறது அனலால.
ம் ம் ம்
இது பாயாசம் மாதிரி உள்ளுக்குள்ள அந்த கூழ்ம ஸ்டேஜ்ல இருக்கும்போது மலஜல விந்தெல்லாம் அடக்கிட்டு
ம் ம்
தவம் பண்ணாம இருந்தோம்னா அது கட்டியா மாறிடும்.
ம் ம்
இப்படி விந்த கட்டிட்டேன் அப்ப எனக்கு மரணம் இல்லா பெருவாழ்வு கிடைச்சிரும்ல அப்படி சொன்னீங்கன்னா எத்தனை பேர் ஆண்கள் விரைப்பை கேன்சர் வந்தவங்க கூட முன்னர் சொரூப முக்தியா இருக்கணும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்
அது வேற, இது வேற. யோகத்தினுடைய ப்ராசஸ் வேற, விந்த கட்டுற ப்ராசஸ் வேற.
ம் ம்.
ஓகே சார்.
இது மீறிடுச்சு அப்படின்னா, இப்படி இந்த காரத்தன்மை மீறிடுச்சுன்னா உடம்பு காரத்தை சாப்பிடாது, வெறுத்து ஒதுக்கும்.
ம். ம்.
ஏன்னா ஜாஸ்தியா இருக்கு ஏற்கனவே,
சரி.
அதனால வெறுத்து ஒதுக்கிடும்.
ம்.
அப்ப இவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, அது வைத்தியர்களுக்கு குணப்பாடம். அது காரத்தை விரும்ப மாட்டாங்க,
ம். ம்.
ரொம்ப காரத்தை விரும்ப மாட்டாங்க, குளிர்ச்சியை விரும்பி சாப்பிடுவாங்க.
Okay okay. ம். சாமி, இப்போ சுண்ணத்தை காய் சித்திக்காக உள்ள எடுக்கும் போது கூட இப்போ இந்த இடத்துல அது ஜாக்கிரதையா இருக்கணும். அப்போ சுண்ணத்தையும் சேர்த்து எடுக்கிறோம். இந்த மாதிரி நடக்கும்போது அந்த அந்த சுண்ணமும் கூட உங்களுக்கு இந்த மாதிரி உஷ்ணத்தை அதிகரிக்கும் போது.
அதான் சொன்னேனே, சுண்ணம் வெறுமனே சுண்ணம் சாப்பிடக்கூடாது, உப்போட சேர்த்து சாப்பிடணும்னா.
ஆ, சரி.
சுண்ணம் சாப்பிட்டோம்னா டைரக்டா சுண்ணம் சாப்பிட்டா இதுல இருக்கிற கால்சியம் புரியறதுக்காகத்தான் அந்த தண்ணீரை கொதிக்க வச்சு எல்லா நரம்பெல்லாம் பிளாஸ்ட் பண்ணிருங்கிறது.
ஓட்டமும் ம். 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 ம்.
முதல்ல காரத்தன்மையை டைரக்டா உடம்புல சேர்த்துறோம்.
அதான் அதான். ம். சரி.
காரத்தை சேர்க்கறதுனால புண்ணாயிடும், வெந்து புண்ணாயிடலாம்.
ம். ம். இப்ப இந்த சுண்ணத்தை வந்து தேனு அந்த மாதிரி ஏதாவது ஒரு சாரத்தோட சேர்த்து கலந்து சாப்பிடணும். அதையும் தாண்டி வேற ஏதாவது இருக்கா சாமி? சாரம்.
முதல்ல உப்பு சாப்பிடணும். உப்பு சாப்பிட்டதுக்கு சித்தி பண்ணிட்டு அப்புறம் தான் சுண்ணமே சாப்பிடணும்.
ஓகே. சித்தி பண்ணி. Okay okay.
சுண்ணம்லாம் தொடக்கூடாது அதுக்கு முன்னாடி.
ம். ம்.
உப்பு சாப்பிட்டு உடம்பு வந்து பேதி போகணும்.
போகணும். ம்.
உப்பை மட்டுமே ஒரு வருஷம் சாப்பிடணும்.
ஒரு வருஷம். ம்.
இந்த காய சித்தி மார்க்கம் எல்லாம் கேட்காதீங்க.
Okay sir.
என்னைக்கு வந்து அது என்ன இவங்க கேட்டுட்டு எவனாவது இறங்கிக்குவான்.
ஏதாவது பண்ணிட்டேன். Okay okay.
முப்பு கர்ப்பசாதனை எல்லாம் வந்து செவியோட கேட்கறதோட அதை நிறுத்திக்கணும்.
நிறுத்திக்கணும். ஓகே.
செயல்பாட்டு வரணும்னா அது ஒரு முறையை ஒரு குருவிட்ட இருந்து அதை கத்துக்குங்க.
ம். செயல்பாட்டு.
துறவு வரும்போது அதுக்கு துறவு ரொம்ப அவசியம்.
ஆ.
துறவுன்னா நீங்க காவியெல்லாம் கட்ட வேண்டாம், மொத்தத்துல தனிமையா இருக்கணும் உலக இயக்கத்தை.
தனிமையா இருக்கணும். ம். புரியுது.
அதுக்கு முன்னாடி இதை வந்து இந்த விபரீத வேலை பார்க்கறது அதிகம்.
ம். ம்.
வீட்டுக்குள்ளே இருந்து இதெல்லாம் ட்ரை பண்ணுவாங்க, என்ன வரப்போகுதுன்னு
பண்ணுவாங்க. ஆ. நம்மளுடைய சிந்தனை கெட்டாம. Okay okay. ம்.
வீட்டுக்குள்ளே இருந்து பண்ணுவாங்க இதெல்லாம்.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி உடல் இயக்கத்தை மாத்திக்கணும். சுண்ணம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா
ம்.
தண்ணிக்குள்ள சுட்ட சுண்ணாம்பு போட்டீங்கன்னா கொதிக்கும்,
ஓகே சாமி. ம்.
டக்குன்னு ரத்த ஓட்டம் தூண்டிடும்.
ம்.
இந்த ரத்த ஓட்டம் வந்து பிபி ரைஸ் பண்ணாத மாதிரி ஒரு மாதிரி ஓடும். இதை வந்து சயின்ஸால அளக்க முடியாது.
அளக்க முடியாது. Okay okay.
இதுக்கேற்ற மாதிரி நம்ம வீட்டுக்குள்ள இயக்கத்தை குறைச்சிக்கணும்.
ம்.
ஒரே இடத்துல ஒடுங்குற மாதிரி ஆயிடும், வெயிலுக்கு போக முடியாது.
ம். ம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் என்னைக்கு வந்து இதுக்கு பக்குவமா தன்னையே தியாகம் பண்ண தயாரா இருக்குது என்னைக்கு வருதோ அன்னைக்கு தான் இதெல்லாம் பத்தி தெரிஞ்சுக்கணும்.
வருதா? ம். Okay okay okay.
அதனால இதை கேட்டுட்டு இதை நான் ஏதாவது போஸ்ட் பண்ணிட்டோம்னு வைங்க, இதுக்குன்னே பிறந்திருப்பானுங்க இந்த வேலையை பண்றதுக்கே, உயிர் எடுக்கிறதுக்குன்னே இருப்பானுங்க.
ஆ. ஆ, ஆமா ஆமா ஆமா. ம்.
அதனால இது புரியறதோட நிறுத்திக்கணும்.
ஓகே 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 கரெக்ட் தான் சார். ம்
இதே காரம் நிறைய சாப்பிட்றாங்க அப்படின்னா, காரம் எனக்கு பிடிச்சிருக்கு, கால்சியம் தேடி தேடி சாப்பிட்றாங்கன்னா மழை ஜலம் விந்து இதெல்லாம் வெளியில போயிட்டு இருக்குன்னு அர்த்தம்.
ம் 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 ம்
இல்லாட்டி இதுவே வந்து இது இது புரியுதா?
ம். ஆ ஓகே சாமி.
ஆமா, இதே வின்டர் சீசன்ல எல்லாருமே காரத்தை விரும்பி சாப்பிடுவோம்.
ம் ம் ம்
அப்ப என்ன அர்த்தம்னா, நாம உணராத பயாலஜிக்கலா நமக்கு வந்து தாதுக்கள் வந்து எங்க அழியுதுன்னா மழை ஜலம் விந்து போனா தான் அழியுது, அதுதான் கணக்கு.
ம் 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 ம்.
அப்பதான் நம்ம உடம்புல சுண்ணாம்பும் காரமும் குறையுது இப்படின்னு தான் நம்ம கணக்கு.
கண்டிப்பா சாமி.
ஆனா வின்டர்ல இந்த அறிவுக்கு எட்டாத வகையில நாம காரம் சாப்பிடுவோம்.
ம் ம் ம்
அப்ப மழை ஜல விந்து அழிஞ்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். நாம உணராத வகையில சுண்ணாம்பு உடம்புல வெளியில போயிட்டு இருக்கோம்.
ம் ம்.
சுண்ணாம்பு எடுத்துக்கும்.
ஓ கேல் ஓகே சாமி.
சன்லைட்ல இருந்து கால்சியம் உள்ள வருது இல்ல, லைட் நாம எல்லாம் உற்பத்தி பண்ணல, அந்த காதை சுவாசிச்சாவே உள்ள வருது இல்ல.
ஆ ஆமா ஓகே.
இதே மாதிரி வின்டர்ல சன்லைட் இல்லைன்னா நம்ம உடம்புல இருந்து சுண்ணாம்ப மூச்சு வழியா வெளியில இருக்கிற காத்து எடுத்துட்டு போயிடும்.
ம் ம் ம். வெளியில எடுத்துட்டு போயிடுமா? ஆ.
அது எடுத்துட்டு போகும், திருடிட்டு போகும்.
ஓ என்ன எப்படி சாமி? நம்ம உடம்புல இருந்து வெளியில வர்ற காத்து சுண்ணாம்பு கலந்து அதிகமா வெளியே வருமா?
இல்ல, வெளியில இருக்கிற காத்துல தண்ணி நிறைய இருக்கும்.
கார்பன் டை ஆக்சைடு.
நம்ம உடம்புல இருக்கிற சுண்ணாம்ப கவர்ந்து எடுத்துட்டு போயிடும்.
ஓ
நம்ம சூட்டை எடுத்துட்டு போயிடணும்.
ஓகே. சூட்டை எடுத்துட்டு போயிடும். ஓகே ஓகே. ஓ ஓகே சார் ஓகே. ஆ
கால்சியத்தை டைரக்டா யாராவது திருடணும்னு அவசியம் இல்லை, கிளைமேட்டே எடுத்துட்டு போகும்.
ம் ம். சரி சரி சரி, புரியுது சார். ஓகே. ம்
அதனாலதான் இந்த கால்சியம் குறையறதுனாலதான் வின்டர்ல வந்து நமக்கு இந்த ஈஸியா மோஷன் போயிடும், அடிக்கடி யூரின் இறங்கும் ஈஸியா.
ம் ம். ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அங்க கால்சியம் இல்ல, ஸ்டோன்ஸ் இருந்தா தானே. அதாவது திடப்பொருள் ஒரு பொருள் வந்து திக்கா ஆகணும் அப்படின்னா சுண்ணாம்பு வேணும், கால்சியம் உருவாகணுங்க, இந்த அண்டக்கல் உருவாகணும்.
ம். ஓகே ஓகே. ஆ.
இது வின்டர்ல நடக்காது.
ம்
வின்டர்ல நடக்காதுன்னா எல்லாம் சீக்கிரம் சீக்கிரம் ஓடிடும், உடம்புல காரத்தன்மை ரொம்ப குறையும்.
ம்
அப்ப அந்த டைம்ல வந்து சுண்ணம் அளவை அதிகப்படுத்திக்கணும்.
ம்
ஆல்கலைன் சரக்குகளை சேர்த்து சாப்பிடணும். ஆல்கஹால் இல்லை, ஆல்கலைன்.
ம் ம். புரியுது சாமி. ம் ம் ம்
திரிபுலா திரிகடுகு இல்லை, திரிகடுகு சேர்த்து சாப்பிட்டுக்கணும். இது நம்ம எவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாலும், கர்ப்பசாதனை நீங்க எவ்வளவு சேர்த்து வச்சிருந்தாலும் சீசன் வந்து திருடிட்டு போயிடும்.
ம் ம்.
உடம்ப என்ன பக்குவம் பண்ணி வச்சிருந்தாலும் சரி
ஓகே ஓகே ஓகே.
எடுத்துட்டு போயிடும்.
ம்.
இந்த இடங்கள் தான் தனிமையும் குகையும் தேவைப்படுது. ம்.
ஆமா, அது கல்பக்கோடி காலம் உடம்ப தயார் பண்ண முடியாது.
ம்.
ஒரே ஒரு ஹெவி வின்டர் போதும், ஆளை காலி பண்ணிடும்.
ஓ.
அதனால இருக்கு சூட்டை அதிகம் பண்ணிட்டு அதுக்கு தகுதியான இடங்கள்ல இருந்து தவத்துல உட்காந்துக்கணும். உடனே அடக்கிட்டா திருடாது அது.
ம்.
மூச்சு நீள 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 அதை எடுத்துட்டு போயிடும். எவ்வளவு கர்ப்பசாதனம் பண்ணாலும் அதை எடுத்துட்டு போயிடும், காணாம போயிடும்.
ம். சரி சரி சரி. Okay sir, okay sir.
இந்த வின்டர் சீசன்ல காத்துக்கு சுவை இருக்கு. சம்மர் சீசன்ல வர்ற காத்துக்கு வந்து காரம் ஜாஸ்தியா இருக்கும். அந்த காத்துல நமக்கு தெரியாது, நம்ம சென்சுகளுக்கு புரியாது.
ம். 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 புரியுது சார். ம். ம்.
அது காரத்தன்மை மிளகா மாதிரி காரத்தன்மை ஜாஸ்தியா இருக்கும் சம்மர்ல.
ம். ம்.
வின்டர்ல அந்த காத்துல இனிப்பு அதிகமா இருக்கும்.
ஓ. தண்ணி. ம். ஓகே.
இனிப்பு அதிகமா இருக்கும் வின்டர்ல.
ம். ம்.
அது வந்து இனிப்பு எங்க இருக்குதோ அதுக்கு சுண்ணாம்பு வேணும், எடுத்துக்கும்.
ம். ம்.
பால் எப்படி வெள்ளத்தை திருடிடுதோ, தண்ணி எப்படி திடப்பொருள்லாம் திருடுதோ, அதே மாதிரி இந்த வாடை காத்துல இருக்கிற இனிப்பு சுவை கபத்தை கொடுத்துரும் நமக்கு.
ம். ம்.
நம்ம உடம்புல இருந்து காரத்தை எடுத்துக்கும்.
ம்.
மிளகாய் சாப்பிட்டுட்டோம், வாய் எரியுது, அப்ப சுண்ணாம்பு எரியுது வாய்.
ம். ம். ம்.
மிளகாய் சுண்ணாம்பு தான், திப்பிலி சுண்ணாம்பு தானே, வாய் எரியுது தின்னுட்டேன்.
ம். ம்.
இப்ப வாய் எரியுது எப்படி நிறுத்துறது?
Okay okay. ம்.
வெறும் தண்ணியை குடிக்கலாம், ஆனா அதை விட பெஸ்ட் சர்க்கரை சாப்பிடுறது.
ஓகே. சக்கரை. ம்.
வாடை காத்து குளிர்காலத்துல வீசக்கூடிய காத்துக்கு இனிப்பு சுவை இருக்கும்.
ம்.
அது
ம். ம்.
நம்ம புலன்களுக்கு தெரியாது, அது இனிப்பு இருக்கும்.
ஓகே சார். ம்.
குளிர்காலத்துல இது எடுக்கிறதுனால மூலாதாரமும் குளிர்ந்து போயிடும், வாசி மேல எழும்பாது குளிர்காலத்துல.
சரி சரி. ஓகே. ஆ.
இது எழும்பாதனால உயிர்கள் எல்லாம் என்ன ஆயிடும், ஹைபர்னேஷனுக்கு போயிடும்,
ஆ. ம். ம்.
தானாவே போகும்.
ம்.
உடம்பே அதை தானா அதுகளுக்கு கொண்டு போய் அந்த hibernation மோடு போய் தூக்கத்துக்கு தள்ளிடும்.
Okay okay okay.
கோடை காலத்தை விட குளிர்காலத்துல வாசி நிறைய பிரயத்தனப்பட்டு பண்ணாதான் மேல வரும்.
ட்ரை பண்ணணும். ம்.
கருத்துக்கு அளவு மாறும்.
ம்.
இல்லைன்னா பலிக்காது, தூக்கம் வரும்.
தூக்கம் வந்துடும். ம்.